அன்னைக்கு நீங்கள் கூப்பிட்டப்போ நான் தான் உங்களை கூப்பிட்டேன். ஆனால் அமுதா அத்தாச்சி பிரியாவும் வர்றது வர்றதுன்னு சொல்லவும் நானாக வேணான்ட்டேன். அதெல்லாம் என் மேலே தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. சரி அன்னைக்கு வேணான்னு சொல்லிட்டோமே, சரி இன்னைக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகலான்னு எனக்குள்ளே தோணுச்சு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கூட்டிகிட்டு போகலாமா? எதுக்குமா சும்மா அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வாங்க. அவளுகளுக்கெல்லாம் என்னென்ன வேலை இருக்கோ யாருக்கு தெரியும். எங்காவது வெளியில் வரட்டு போவாளுவ வருவாளுவ, அவசரமாக நம்ம கூப்பிட்டா வருவாளுகளா? அப்போத்தான் வர முடியாதும்பாளுக. எதுக்கு அவங்களெல்லாம் போய் கூப்பிட்டுக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. டேய் நீ சுந்தரியை கூட்டிக்கிட்டு போயிட்டு வாடா.
என்னம்மா சுந்தரி ஆசைப்படுது, நீ என்னடான்னா வேணாங்கிற. அமுதாவதையாவது போய் கூப்பிட்டுட்டு பார்க்கவா?
அமுதாவா? சரி அமுதாவாது இங்கே இருக்கா. ஆனால் அவள் அங்கே இருக்கா, பிரியா வேற ஊரில். அவளை கூப்பிட முடியாது. அங்கே அவள் வர சொல்லி இங்கேருந்து கூட்டிகிட்டு போனாதான் உண்டு. அமுதானா இங்கே இருக்கா. ஆனால் அமுதாவை கூட்டிகிட்டு போயிட்டு பிரியா நினப்பா நம்மளை மட்டும் கூப்பிடல, அன்னை அமுதாவை மட்டும் கூட்டிகிட்டு போயிருக்கு அமுதாக்காவை அப்படின்னு அவள் நினச்சி சண்டை போடுவாடா. அவள் சும்மாவே புரியாமல் பேசுகிற ஆள். நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னா அதை நினச்சி ஏதோ சண்டை போட்டான்னா என்ன பண்ணுறது? அதை வேற யோசிக்கிற மாதிரி இருக்கே.
அப்படியா பிரியா அதுக்கெல்லாமா சண்டை போடும்? ஏமா
அவ அப்படிப்பட்ட ஆளு தான்டா, அப்படி சண்டை போடுற ஆளு தான், எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், நீ அவளெல்லாம் போயிட்டு கூப்பிட வேணாம், அமுதா மட்டும் கூட்டிகிட்டு போங்க.
அமுதாவை கூட்டிட்டு போனா பிரியாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனைங்கிற, ஆனா அமுதாவை கூட்டிட்டு போங்கங்கிற. நீ என்னதாம்மா சொல்ல வர? ஒண்ணு இப்படி சொல்லு, இல்லைன்னா அப்படி சொல்லு.
அடே உங்கள் விருப்பம், நீங்கள் யாரை கூட்டிகிட்டு போகணுமோ கூட்டிகிட்டு போங்க. பேசாமல் பிரியாவை கூப்பிட முடியாது, பிரியா ரொம்ப தூரத்தில் இருக்கா. அமுதா தாச்சியை கூட்டிகிட்டு அத்தையை கூட்டிகிட்டு போகலாமா?
நான் விருப்பப்படலை, சுந்தரி தான் இன்னைக்கு என்னமோ விருப்பப்படுறா, எல்லாரையும் கூட்டிட்டு போகணும் வைக்கணும் அப்படின்ட்டு. நான் எதுவும் இதுல எதுவும் சொல்லலப்பா, அவளோட விருப்பம் தான் எல்லாமே. என்ன சுந்தரி என்ன சொல்ற, கூட்டிட்டு போலாமா?
ஆமாம், அமுதா தாச்சியும் அத்தையும் மட்டும் கூட்டிகிட்டு போகலாம்.
சரிம்மா, அப்புறம் என்ன சுந்தரி சொல்லிட்டா, நீயும் வா போலாம்.
டேய் நான் என்னத்துக்கிட்டா வந்தேன்? வீட்டில் அப்படி அப்படியே எல்லாம் போட்டுட்டு நான் வர முடியுமா என்ன? நான் வீடு எல்லாம் பார்த்துக்கிறப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க. வீடு என்ன யார் தூக்கிட்டா ஓட போகிறாங்க? ஏங்கத்தான் நீங்கள் வேற, அதெல்லாம் வீட்டை யாரும் எவரும் தூக்க மாட்டாங்க, வாங்க போகலாம். அப்படி இல்லைம்மா சுந்தரி, யாரும் தூக்க மாட்டாங்க, அதுக்கு நான் சொல்லலை. இருந்தாலும் வீட்டிலன்னு ஒரு ஆள் இருக்கணும் இல்லையா? எங்கத்த நான் ஊரில் இருந்தப்ப நீங்கள் ஒரு ஆள் அங்கே போவீங்க, எங்கே போவீங்க, எங்கே பார்த்தாலும் போவீங்க, மக வீட்டுக்கு போவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. இப்போ அப்போல்லாம் வீடை யாரும் தூக்கிட்டு போகலையா?
இப்போ மட்டுமா தூக்கிட்டு போறாங்க? சரி இப்போ என்ன, நானும் வரணுமா? சரி வரேன் விடுங்க. ஆமா கூப்பிட்டா வர மாட்டேங்கிறீங்க, ரொம்ப தான் பண்றீங்க. வரீங்களா என்ன இப்போ? சுந்தரி நான் தான் வரேன்னு சொல்லிட்டேனேம்மா, அப்புறம் என்னம்மா? நான் வரேன் வரேன். சரிங்க, டக்குன்னு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம எல்லாரும் கிளம்பி போகலாம்.
ஆ ஆமாம், அப்படியே போகிற வழியில் அமுதாட்டையே பேசி அமுதாவே கிளப்பி அப்படியே கூட்டிகிட்டு போயிடலாமா?
ஆ கரெக்டு. என்ன அமுதா கிளம்ப எவ்வளோ நேரம் ஆகுது? கட்டின சேலையோட கூட அவள் உடியாருவா, அப்படிப்பட்ட ஆள்.
சுந்தரி கிளம்பதாம்மா லேட் ஆகும். அமுதாலாம் அப்படி ஃபாஸ்ட்டாக கிளம்பிடும்.
ஓ அப்போ நான் கிளம்ப தான் லேட் ஆகும்னு சொல்கிறீங்களா? இப்போ பாருங்க, ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகாது.
ஏ சுந்தரி, அமுதா 5 நிமிஷத்துல கிளம்புமே, நீ என்ன ஆஃப் அன் அவர் சொல்ற?
ஓ அப்படியா? நான் 4 நிமிஷம் தான்.
பாப்போம் பாப்போம்.
நீங்கள் வேணா பாருங்க எவ்வளோ சீக்கிரம் கிளம்பி வரேன்னு மட்டும் பாருங்க. அமுதா தச்சு தான் சீக்கிரம் கிளம்புதா? ஏன் நான் கிளம்ப மாட்டேன்னா என்ன? இப்போ பாருங்க. இல்ல என்னடா சுந்தரி நல்லவ மாதிரி ஆயிட்டாளா இல்லை நல்லவ மாதிரி நடிக்கிறாளாடா?
இல்லம்மா, சுந்தரி முன்ன மாதிரிலாம் கிடையாது, இப்ப நல்லாவே மாறிடுச்சு.
அப்படியா? நல்லா மாறிட்டாளா? எங்கிட்ட நல்லா மாறினா சரிதான். அடியாத்தி இது என்ன எத்த தண்டி செயின்? என்ன அடியாயா இது? என்னங்கடி அப்படி பார்க்குறிய ரெண்டு பேரும்? நல்லா இருக்கா? தங்க நகை நல்லா இல்லாமையா இருக்கும்? நல்லா தான் இருக்குது. யாது கொண்டா டிசைனை பார்ப்போம். இந்தா கொண்டா, இங்க பார்க்கணுங்கிறோம்ல. இந்தா பாருங்கடி, யார் உங்களுக்கு தரலன்னது? பாருங்க டிசைனு நல்லா இருக்கான்னு பாருங்க. கொடுத்தா தானே பார்க்க முடியும். அங்கேயே வச்சுக்கிட்டு பாருங்க பாருங்கன்னா எப்படி பார்ப்பேன்? கொண்டா இங்க. இங்க வர்றா, நல்லாத்தான் இருக்கு. என்ன ஒரு 4 பவுனுக்கிட்ட தேரும் போல, நல்ல பெருசால இருக்கு மாடலு, புது மாடலாக தான் இருக்குது. ஆமா யாது உனக்கு? என்னடி டிசைனு பிடிச்சிருக்கா? எனக்கும் இந்த டிசைனு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துக்க. அதை விடு, நல்லா தான் இருக்கு. யாருக்கு தான் இந்த டிசைனு பிடிக்காது? அது கூட தங்கம்னா யாருக்கு தான் பிடிக்காது? அதெல்லாம் விடு, இது ஏது? அது ஏது ஏதுன்னா என் மாமன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான், போட்டுக்கம்மா அப்படின்னு சொல்லி. எடி இது எத்தனை பவுனுன்னு நினைக்கிறிய? என்ன ஒரு 4 வருமா? அது நினைக்கிறது தான் தப்பு. 4 இல்லை 6 இல்லை, ரெண்டே ரெண்டு தான். ஆத்தி என்ன சொல்ற? 2 பவுனா இம்மா பெருசு இருக்கு. ஒரு வேளை வெயிட் இல்லாம இருக்குமா? இருக்கும் போல. டிசைனு ஆனா பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஏன் கழுத்துல போட்டுக்க வேண்டியதானே? அதானே இப்படி கையில பிடிச்சு கொண்டுகிட்டு வர, கழுத்துட்ட போட்டுக்கிட்டா கிடந்துட்டு போகுது. போட்டுக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனா என்னத்தை போட்டோம், போட்ட பழசா போயிரும்ல, அதுக்கு தான் போடலை.
நானும் தான் கழுத்தில் போட்டிருக்கேன் பாரு. 10 பவுனு எம்புட்டு வருஷமாக போட்டிருக்கேன். அடியே, நாளைக்கு இருப்போமா இல்லை இன்னைக்கே போயிடுவோமான்னு யாருக்கு தெரியும்? காலம் கிடக்கிற கிடப்பு, என்னைக்கு வேணாலும் நம்ம பொட்டுன்னு போய் சேர்ந்துருவோம். அதை முத தெரிஞ்சுக்க. இந்த நகையெல்லாம் பத்திரம் பண்ணி பூட்டி வச்சு என்னத்துக்காவது? ஒன்றுத்துக்கும் ஆகாது. கழுத்தில் போட்டிக்கிட்டு இருந்து ஒரு 10 நாளைக்கு இருந்து செத்தா கூட பிரயோசனம். ஏன் மாவன் போட்டுக்கு தான் சொன்னான். நான் தான் வேணாமுட்டா, என்னத்தை இப்போ போட்டுக்குது, இன்னொரு நாளைக்கு போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். போட்டுக்கவா? எடி போட்டுக்க. அப்புறம் என்ன செத்து வச்சு சாம்பிராணியை கும்பிட போற? அதான் பார்த்தேன். இப்படி இருக்க வரைக்கும் நகையை போட்டாங்கிட்டு ஆட்டிட்டு திரிவியா? இப்போ தான் கலட்டி கலட்டி வைக்கலாம், கலட்டி கலட்டி. நானும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு ஒருத்த கிராமம் எடுத்து கொடுத்த பாடலை மாவங்காரன். வா மாவனாச்சும் பரவாயில்ல, ஆத்தாக்கறி சும்மா கழுத்து கிடக்கேன்னு 2 மூணு எடுத்து கொடுத்துட்டான். என்ன டீ? ஆமாம் ஆமாம். ஏத்தா, ஆமா, சசி எங்க? அமுதா நல்லா இருக்கியா? உன் மவளா இது? உன் மவளை பார்க்கணும் பார்க்கணுன்னே நினைப்பேன் டீ. வர நேரம் கிடைக்க மாட்டுக்கு, இல்லைன்னா வந்துடுவேன். மோ நல்லாத காலா. ஆ, இது என்ன உன் மாமியை புது செயின் கொண்டுட்டு தெரியுதா? கழுத்தில் போட்டுக்க சொல்ல வேண்டியதானே நீ? ஆ, நல்லா இருக்காராச்சி, எல்லாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கியா? நல்லா இருக்கீங்களா? ஆ, அவியலை போட்டுக்க தான் சொன்னோம். அவிய கையில் வச்சிருக்கா, நாங்கள் என்ன செய்ய? அம்மா, சசி இருக்காளான்னு பார்க்க வந்தேன். சசி வீட்டில் இல்லையோ? வீட்டில் இல்லைம்மா. என்னத்துக்கு பார்க்க வந்த? ஒன்றும் இல்லை, வீட்டில் வேலை கிடக்கு பார்த்துக்கோங்க. துணியெல்லாம் துவைக்க வேண்டியது இருக்குது, வீடு வாசல்லாம் பெருக்க வேண்டியது இருக்குது. அந்த வேலையெல்லாம் இருக்குது பற்றியெல்லாம். அதான் பிள்ளை இப்படி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். சசிகிட்ட கொடுத்தா சத்த நேரம் வச்சுப்பா, அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவான். ஆமாம், நீ ஒரு நாளும் சசி வீட்டுக்கு பிள்ளைய கொண்டு வந்து கொடுத்தது இல்லையே. அதான் உன் மாமியார் சும்மா தானே இருக்கா, வேலை வெட்டிக்கா ஓடிட்டா. சும்மா இருக்கவள்கிட்ட கொடுத்தீன்னா அவ வச்சுப்பாள்ல, நீ ஏன் கொடுக்க மாட்டுக்க? எடி, அவ மருமோ நிக்கா பாரு, பிள்ளைய வாங்க, அவ வேலை வெட்டி பார்க்கணுமா? இல்லை இல்லை, பரவாயில்ல. சசி வந்தோன்னே நான் கூப்பிட்டேன்னு சொல்லுங்க, அவ எங்கள் வீட்டுக்கு வரட்டும். என்ன உன் மாமியா நிக்கான்னே பேச மாட்டுக்க? அவையெல்லாம் என் கூட பேசுவாவளா? அவைகளுக்கு எல்லாம் பொறாமட்டி இதை வாங்கி அம்மாவும் கொடுத்தாம்ல, அதனால எல்லாம் கடுப்பில் இருக்காவ. அவ எப்படி என்கிட்ட பேசுவாவ? இதை பற்றி யாரும் எதுவும் கேட்காதீங்க. கொண்டாங்க நகையை, நான் பாட்டுக்கு போகிறேன். அவ பிள்ளைய யார்கிட்ட கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி எனக்கு என்ன? இவ என்ன இப்படி கோச்சிக்கிட்டு போறா? அடி பாவி, பாவம் அவ நிக்கிறா பாரு. இவ என்னடான்னா கோச்சிட்டு இப்படி ஓடுறா. சரி ஆச்சி, நான் வரேன். ஏம்மா, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேங்கண்ணே. கொண்டா, நான் பார்த்துக்கிறதேன். அப்புறமா நீ வந்து வாங்கிக்க. என்ன உன் பிள்ளை சேட்டை எதுவும் பண்ணுமா? பால் டப்பா எதுவும் கொண்டு வந்தியா? பால் டப்பாங்க நான் வச்சுட்டு பிள்ளைய கொடுத்துட்டு போனேன் அப்படின்னா பசிக்கு அழுதுட்டா நான் கூட அந்த பால் டப்பா கொடுத்துக்கிருவேன். என்னம்மா, கொண்டா.
அப்படியா அத்தை, வச்சுக்கிறீங்களா? அப்பா நல்ல வேளை நீங்கள் வச்சுக்கிறீங்களே. இந்தாங்க, பத்திரமா பார்த்து வச்சுக்கோங்க. நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன். பொண்டாட்டி, அதெல்லாம் நான் பத்திரமா உன் பிள்ளைய பார்த்துப்பேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். எம்மா செல்லக்குட்டி மாதிரி பாட்டிகிட்டே இருங்க என்ன, அம்மா வந்து அப்புறம் ஒன்று தூக்கிக்கிறேன். உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்னடி பிரச்சனை? ஆள் என்னமோ போல இருக்கியா, உன் பேத்திய உன்கிட்ட தரமாட்டுக்கா, நீ என்னடான்னா அவளை என்னமோ சொல்லி பேச, ஆனால் என்னன்னு எங்களுக்கு புரிய மாட்டேக்கு. வேற ஒன்றும் இல்லைங்கடி, இந்த நகையை மாவன் எனக்கு வாங்கி கொடுத்தானா ஒரே பொறாம பார்த்துக்கா அவளுக்கு. அதனால தான் பிள்ளை கூட என்கிட்ட தர மாட்டேங்கிறா. வீட்டில் நான் வேலை வெட்டி பார்த்தாலும் அது திருப்பி பார்க்காடி, திருப்பி சோறக்கிறா, என்னென்னமோ பண்ணுதா. எனக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது. அதான் அப்படி வந்தேன், பிள்ளைய தூக்கிட்டு என் முன்னாடி உன்கிட்ட கொடுக்கா பாரு. ஏன் என்கிட்ட கொடுத்து அதை பார்த்துக்கங்கத்த அப்படின்னு சொல்லலாம்ல. உன் வாயில என்ன வச்சிருக்கா? வேணுன்னே ஒன்று ஒன்று பண்ணுதா. நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? நான் என்ன செய்ய முடியும்? கொடுத்துட்டுனா நான் பாட்டுக்கு பொட்டு போல வச்சிருப்பேன்ல. அமுதா அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, நல்ல மனசியா தானே இருந்தா, எப்படி திடீர்னு இப்படி மாறுறா? அதெல்லாம் அப்பதான் நல்ல மாதிரி நடிச்சா, இப்போ எல்லாம் சரியான ஆளு. உங்களுக்கு என்ன தெரியும் அந்த அமுதாவை பத்தி? சரி நான் வரவா? ஆ ஆ. ஏ அந்த அமுதா நல்லவ தானே, இவ ரொம்ப தான் நடிச்சிட்டு போற. அமுதா பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, இவ என்ன பேசினாலும் தெரில, அதனால அவ கோவப்படுறா. ஆனா உடனே இவ என்ன நினைச்சிட்டா பத்தியா? ஆமா ஆமா, பாவம் அந்த பிள்ளைய கொண்டு வந்து சசிட்ட கொடுக்க வந்துச்சு. ஏதோ நம்ம சும்மா தானே இங்கே உட்காந்துருக்கோம், அப்படியே பிள்ளைய வச்சுட்டு உட்காந்து என்ன குறைஞ்சா போயிடுதோ அப்படின்னு தான் பிள்ளைய நான் வாங்கினேன். ஆமாம் ஆமாம், நீ சொல்கிற மாதிரி பிள்ளைய பார்த்துட்டு இங்கே வச்சுக்கிட்டா குறைஞ்சா போயிடுறோம் வீடு. அந்த பிள்ளைய அழகா மடியில் உட்காந்துருக்கு பாரு. எதுக்காக அழுதா? எதுக்குமே அழாது போல, நல்ல பிள்ளை மாதிரி இருக்கு பார்க்கவே. பாவம், என்னதான் இருந்தாலும் அமுதா பாவம், இவ தான் ரொம்ப பண்றா. என்னமோ அமுதா போட்டு பாடா படுத்துவாப்புல என்ன. ஆமா ஆமா, சிரிப்பை பத்தியா அவளுக்கு? இவ அமுதாட்ட ஒன்றும் கிடையாதான், எல்லாமே வாங்கி இந்த ரெங்கராச அடகு வச்சுட்டான். இப்போ என்னடான்னா அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கான் பத்தியா? ஆமா ஆமா, நானும் அதை தான் சொல்ல வந்தேன், நீயே கரெக்டாக சொல்லிட்ட.